அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. மேற்கு வங்க மாநிலம் darjeeling க்கு பக்கத்துல நின்று கொண்டிருந்த பேசஞ்சர் ரயில் மீது சரக்கு ரயில் மோதி விபத்து ஏற்பட்டிருக்கு. இதனால எக்ஸ்பிரஸ் ரயிலோட பல பெட்டிகளும் தடம் புரண்டது. இந்த விபத்துல பலியானவங்களுடைய எண்ணிக்கை பதினைந்தா அதிகரிச்சிருக்கு. அது போக அறுபதுக்கும் அதிகமானோர் படுகாயமடைஞ்சிருக்காங்க. தற்போது பேரிடர் மீட்பு படையினர் சம்பவ இடத்துல மீட்பு பணிகளை மேற்கொண்டு வர்றாங்க. இந்த விபத்து எப்படி நடந்தது அப்படிங்கறத பற்றின பல தகவல்களும் தற்போது வெளியாகி இருக்கு. அது போக இரண்டு முக்கியமான விஷயங்கள் மட்டும் இருந்திருந்தா இந்த விபத்தே நடந்திருக்காது. அது பற்றி தான் நம்ம இப்போ விரிவா பார்க்க போறோம். அசாமோட சில்சார்ல இருந்து மேற்கு வங்கத்தோட கொல்கத்தாவுக்கு kanchanjunga express ரயில் இயக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. darjeeling அப்படிங்கனாவே அது ஒரு சுற்றுலா இடம் அப்படிங்கிறதுனால நிறைய சுற்றுலா பயணிகள் இந்த ரயில் மூலமாக தான் அதிகமாக பயணம் செய்வாங்க. இந்த நிலையில தான் இந்த ரயில் வழக்கம் போல புறப்பட்டு போயிட்டு இருந்திருக்கு. கொல்கத்தா நோக்கி வந்து கொண்டிருந்த அந்த kanchanjunga express ரயில் நியூ ஜல்பாய்குரி ரயில் நிலையத்திலிருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் நின்றுட்டு இருந்திருக்கு. இன்னைக்கு காலையில எட்டு முப்பது மணி அளவில் அந்த kanchanjunga express ரயில் நின்றுட்டு இருந்த போது அதற்கு பின்னாடி ஒரு சரக்கு ரயில் வந்து அதிவேகமாக மோதிருக்கு. இதுல அந்த பேசஞ்சர் ரயிலோடைய பின்பகுதியிலிருந்த மூன்று பெட்டிகள் தடம் புரண்டு உருக்குலைஞ்சு போயிருக்கு. சரக்கு ரயில் போய் மோதின வேகத்துல பயணிகள் ரயிலுடைய ஒரு பெட்டி அப்படியே சரக்கு ரயில் மீது அப்படியே ஏறி நிற்குது. இந்த விபத்துல kanchanjunga express ரயில்ல பயணித்த பயணிகள் பதினைந்து பேர் உயிரிழந்து போயிருக்காங்க. இன்னும் இந்த உயிரிழப்பு அதிகரிக்கும் அப்படின்னு அஞ்சப்படுது. ரயில் இடிபாடுகள்ல பலரும் சிக்கி இருக்கிறதுனால உயிரிழப்பு அதிகரிக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கு. தற்போது பேரிடர் மீட்பு படையினர் அங்கு பணிகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த விபத்தால பத்தொன்பது ரயில்கள் தற்போது ரத்து செய்யப்பட்டிருக்கு. போன வருஷம் ஒடிசாவில் கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் ரயில் விபத்துக்குள்ளாகி இருநூற்றி அறுபத்தி ஆறு பேர் பலியான சம்பவம் நாட்டையே உலகுச்சு. அந்த விபத்துடைய ரணமே பயணிகளுடைய மனதிலிருந்து இன்னுமே நீங்காத நிலையில அதற்குள்ளாகவே இன்னொரு பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கிறது ரயில் பயணிகளிடையே ஒரு அச்சத்தையே ஏற்படுத்தி இருக்கு. இதற்கிடையே தான் இந்த விபத்துக்கான காரணங்கள் தற்போது வெளியாகிட்டு இருக்கு. விபத்து நடந்த அந்த வழித்தடத்துல ஆட்டோமேட்டிக் சிக்னல்ஸ் உள்ள நிலையில சரக்கு ரயில் சிக்னல்ல நிற்காமல் போனதுதான் இந்த விபத்துக்கு காரணம். சிக்னலை கவனிக்காம ரயில் இயக்கப்பட்டு உள்ளதா முதல் கட்ட தகவல்கள் விசாரணை மூலமா தெரிய வந்திருக்கு. ஒரே தண்டவாளத்துல ரெண்டு ரயில்கள் போயிருக்கு. ஏற்கனவே பயணிகள் ரயில் நின்றிருந்த நிலையில தான் அந்த சரக்கு ரயில் வேகமா பின்பக்கமா போய் மோதி இருக்கு. வழக்கமாகவே பயணிகள் ரயில் செல்லக்கூடிய தண்டவாளத்துல போகாம சரக்கு ரயில் வருது அப்படின்னாவே அது அடுத்த தண்டவாளத்தில் தான் போகும். விபத்துக்குள்ளான இந்த பயணிகள் ரயில் பார்த்தீங்கன்னா இரண்டு சிக்னல் போஸ்ட்டுக்கு நடுவில் தான் வந்து நிறுத்தப்பட்டிருந்திருக்கு. பெரும்பாலும் சிக்னலில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா தான் இந்த மாதிரியெல்லாம் அந்த சிக்னல் போஸ்ட்டுக்கு இடையில ரயிலை வந்து நிறுத்துவாங்களாம். அப்படி நிறுத்தப்பட்டிருந்த போது தான் பின்பு வந்து அந்த கூட்ஸ் ட்ரெயின் மோதி இருக்கு. ஆட்டோமேட்டிக் சிக்னலிங் சிஸ்டத்தில் ஏதாவது பிரச்சனை அல்லது அது ஃபெயிலியர் ஆகக்கூடிய பட்சத்தில் ஸ்டேஷன் மாஸ்டர் மேனுவல் சிக்னல் தருவார். அப்படி ரயில் இயக்கப்படும் போது ஒரு ரெஸ்ட்ரிக்டட் ஸ்பீடில் தான் வந்து அதை இயக்குவாங்க. குறிப்பிட்ட வேகத்தில் மட்டும்தான் ரயில் இயக்கப்படணும். ஆனால் இந்த விபத்தில் பார்த்தீங்கன்னா கூட்ஸ் ட்ரெயின் அந்த மாதிரி குறைந்த அந்த குறிப்பிட்ட வேகத்தில் இயக்கப்படவே இல்லை. மேனுவல் சிக்னல் மூலமாக இயக்கப்படும் போது கூட கூட்ஸ் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக தான் இயக்கப்பட்டிருந்திருக்கு. எனவே சிக்னல் பிரச்சனையால தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இந்த இடத்துல எழுது. எனவே இது மனித தவறால நடந்ததா அல்லது சிக்னல் கோளாறு தானா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்போது கண்டிப்பாக அது உரிய விசாரணைக்கு அப்புறம்தான் அதை வந்து உறுதிப்படுத்த முடியும். இந்த நிலையில தான் ரயில்வே வாரிய தலைமை நிர்வாக அதிகாரி ஜெயவர்ம சின்ஹா செய்தியாளர்கள் கிட்ட பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, முதல் கட்ட தகவலின்படி ஓவர் ஷாட் சிக்னலாக இது இருக்கலாம், மனித தவறால நிகழ்ந்திருக்கலாம் அப்படின்னு தெரியுதுன்னு சொல்றாங்க. சிக்னலை மீறி சரக்கு ரயில் முன்னோக்கி நகர்ந்தது. லோகோ பைலட் மற்றும் ஒரு காவலர் வந்து இதில் இறந்து போயிருக்காங்க. இருப்பினும் என்ன நடந்தது அப்படிங்கிறது அவங்க இறந்துருக்கிறதுனால எங்களுக்கு சரியாக தெரியல. விசாரணை முடிந்ததுக்கு அப்புறம் தான் எதுவுமே சொல்ல முடியும் அப்படின்னு தற்போது செய்தியாளர்களுக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. ஓவர் ஷாட் சிக்னல்னா என்ன? அதாவது விபத்து நடந்த அந்த வழித்தடத்தில் ஆட்டோமேட்டிக் சிக்னல்ஸ் இருக்குது. அதாவது மனித தலையீடுகள் எதுவுமே அங்கு தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காகவே அங்கு சிக்னல்கள் கொடுக்கப்படும். சிக்னல் ஓவர் ஷாட் அப்படின்னாவே ரயிலை நிறுத்துறதுக்காக ரெட் சிக்னல் இருந்தாலும் கூட அதை மதிக்காமையோ அல்லது அதை கவனிக்காமையோ ரயில் ஓட்டுநர் தொடர்ந்து அந்த சிக்னலையும் மீறி பயணம் செஞ்சாங்க அப்படின்னா அதை தான் வந்து ஓவர் ஷாட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் கஞ்சன்ஜங்கா ரயில் போயிட்டு இருந்த அந்த தண்டவாளத்தில் அடுத்து போக வேண்டிய சரக்கு ரயிலுக்கும் வந்து ரெட் சிக்னல் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் சரக்கு ரயிலில் ஓட்டுநர் அதை கவனிக்காம தொடர்ந்து போயிட்டே இருந்திருக்கலாம். இதனால அந்த தண்டவாளத்துல முன்னதாகவே சென்ற அந்த கஞ்சன்ஜங்கா ரயிலுடைய பின்பகுதியில இந்த சரக்கு ரயில் சென்று மோதி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வழித்தடம் முழுவதுமே ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் கொண்ட ஒரு செஷன் அப்படிங்கிறதுனால சிக்னல் கோளாறு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு குறைவு தான் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரம் அந்த விபத்து நடந்த அந்த குறிப்பிட்ட பகுதி குறைவான விசிபிலிட்டி கொண்ட ஒரு பகுதியாக தான் இருக்குது. இதனால என்னதான் சரக்கு ரயில் அந்த கஞ்சன்ஜங்கா எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு பின்னால போயிட்டு இருந்தது அப்படின்னாலும் கூட குறிப்பிட்ட தொலைவிலேயே அந்த சரக்கு ரயிலை ஓட்டக்கூடிய அந்த பைலட் கஞ்சன்ஜங்கா ரயிலை பார்த்து நிறுத்தி இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ஆனால் குறிப்பிட்ட பகுதி விசிபிலிட்டி குறைவான பகுதி அப்படிங்கிறதுனால அந்த ரயில் அவருக்கு தெரியாம கூட இருந்திருக்கலாம். கஞ்சன்ஜங்கா எக்ஸ்பிரஸ் ரயில் அந்த குறிப்பிட்ட தண்டவாளத்தில் இருக்கிறது பின்னால் வரக்கூடிய அந்த சரக்கு ரயில் ஓட்டுநருக்கு தெரிகிற அந்த நேரத்தில் ரயிலுடைய வேகம் அதிகமாக இருந்திருக்கலாம். அதனால அவர் ரயிலோட வேகத்தை குறைக்கிறதுக்கு போதிய நேரமே அவருக்கு கிடைச்சிருக்காது. அடுத்தடுத்து என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ளாகவே இந்த விபத்து நிகழ்ந்திருக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப ரொம்ப அதிகம். தற்போதைய சூழலில் அது மனித தவறு தான் காரணமா அல்லது தொழில்நுட்ப கோளாறு தான் இந்த விபத்துக்கு காரணமா அப்படிங்கிறத பற்றி ரயில்வே அதிகாரிகள் விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ரயில்கள் மோதிக்கொண்டதுல சரக்கு ரயிலோட லோகோ பைலட் மற்றும் அவருடைய உதவியாளர் ரெண்டு பேருமே உயிரிழந்து போயிருக்காங்க. எக்ஸ்பிரஸ் ரயிலோட கார்டும் பலியாகியிருக்கார். இந்த நேரத்தில் கவாச் ஆன்டி கொலிஷன் டெக்னாலஜி ஏன் இந்த விபத்தை தடுக்கவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இந்த இடத்துல வருது. ஆனால் தற்போது விபத்து நடந்த அந்த வழித்தடத்தில் கவாச் பாதுகாப்பு சிஸ்டம் இன்ஸ்டால் செய்யப்படவில்லை அப்படிங்கிறது தான் இருக்கக்கூடிய தகவல். ஒரே தண்டவாளத்தில் இரண்டு ரயில்கள் வரும்போது மோதாமல் இருக்கிறதுக்கு உருவாக்கப்பட்ட பாதுகாப்பு கருவி தான் கவாச். ஒரே ட்ராக்ல இரண்டு ரயில்கள் வேகமாக வரும்போது அரை கிலோமீட்டருக்கு முன்பாகவே ஆட்டோமேட்டிக்காக பிரேக் போட்டு ட்ரெயின் நின்றுடுமாம். ஒருவேளை இந்த கவாச் சிஸ்டம் சரியாக செயல்பட்டிருந்தா அல்லது அந்த ரயிலில் அந்த வழித்தடத்தில் இன்ஸ்டால் செய்யப்பட்டிருந்தா கண்டிப்பாக இந்த விபத்து நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்திய ரயில்வேல இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை குறைவான விசிபிலிட்டி பிரச்சனை தான். இந்த பிரச்சனைக்கு நீண்ட நாட்களாகவே தீர்வு காணப்படாமல் இருக்கு. குறிப்பிட்ட இந்த விபத்து கூட விசிபிலிட்டி பிரச்சனையினால கூட நிகழ்ந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆக அந்த பிரச்சனையும் தீர்க்கப்பட்டிருந்தா இந்த விபத்து தவிர்க்கப்பட்டிருக்கலாம். கவாச் ஆன்டி கொலிஷன் டெக்னாலஜி பொருத்தப்பட்டிருந்தாலும் இந்த விபத்து நடந்ததை வந்து தவிர்த்திருக்கலாம். ஆக இந்த கவாச் தொழில்நுட்பத்தை விரைவிலேயே இந்தியா ரயில்கள் உள்ள அனைத்து இடத்துலையுமே வந்து பொருத்த வேண்டும். அதற்கான செயல்பாடுகளை வந்து ரயில்வே நிர்வாகம் தான் வந்து எடுக்கணும். இந்த நிலையில தான் ரயில்வே வாரிய தலைமை நிர்வாகி ஜெயவர்ம சின்ஹா என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரியான தவறுகள் இனி நடக்காமல் இருக்கிறதுக்கு நாங்கள் தேவையான முயற்சிகளை செய்வோம். கவாச் பாதுகாப்பு அமைப்பை நாங்கள் வந்து மேம்படுத்துறதுக்கான முயற்சிகள் எடுத்திருக்கோம். இந்த ஆண்டு மூன்றாயிரம் கிலோமீட்டருக்கு இந்த கவாச் அமைப்பை வந்து நிறுவ உள்ளோம் அப்படின்னு ஒரு பதிலை கொடுத்துருக்காங்க. இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.